தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். குடமுழுக்கு தமிழிலே நடக்கும் என சீமான் அடித்த அடியை நீதிமன்றம் பதிலாக கொள்ளியுள்ள இந்த நிகழ்வு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். இந்த நிகழ்வுக்கும் சீமானுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சிறிது நேரத்தில் சேகர் பாபு அவர்களோ அல்லது திமுகவை சார்ந்த அமைச்சர் எம்பி பெருமக்கள் சொல்லக்கூடிய நிகழ்வை நீங்கள் சீக்கிரமே பார்ப்பீங்க. ஏன்னா இதை செய்யக்கூடியது யார், இந்த விஷயத்தை இப்போ பேசுகிறதுக்கு யார் தள்ளியது, இது ஒரு அழுத்தத்திற்குள்ளாகிற அளவுக்கு மாறினது காரணம் யாருன்னு நிச்சயமாக அரசியல் புரிதல் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். தினமும் செய்தி பார்க்குறவங்களுக்கே அந்த விஷயம் புரியும். ஆனால் சீமான் சொல்லி தான் நாங்கள் இதை செய்யணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக கொக்கரித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த திமுகவை சார்ந்தவர்கள். குறிப்பாக சேகர்பாபு அவர்கள் ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஒரு கிரெடிட் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உடனடியாக இதை செய்தது யார் அப்படின்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லி நாங்கள் அதை செய்தோம் அப்படின்னு மடைமாற்றுவது. அப்போ 70 வருஷமாக இது வரைக்கும் ஆண்டுகிட்டு இருந்த திராவிட கட்சிகள் ஏன் தமிழை முன்னிலைப்படுத்தலைன்னு ஒரு கேள்வி எழுப்புனா அதுக்கு பதில் வராது. அதுக்கு கேட்டால் அதுக்கு சம்பந்தமே இல்லாமல் மக்கள் பிரச்சனைகளை வேறு எதுனா திசை திருப்பி பேசுவது, இது மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும். ஆனால் நாம் தமிழர் கட்சி நடத்திய அந்த ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் கூட முருகனுக்கு தமிழில் குடமுழுக்கு நடத்தப்படும்னு வெளிவரல. மீண்டும் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த பலமான எதிர்ப்பின் காரணமாக தற்போது தமிழிலே குடமுழுக்கு நடக்க இருக்குங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. திருமுறை திருப்புகழ் 64 ஓதுவர்களுடைய பூஜை உள்ளிட்ட நிகழ்வுகள் தமிழில் நடக்கும் அப்படிங்கிறத பதிவு செய்திருக்காங்க. இந்த விஷயத்துக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த விஷயத்தை இப்போ நீங்கள் பதிவு பண்ணியிருக்க இந்த விஷயத்துடைய அப்படி எழுத்துப்பூர்வமாக பதில் மனு தாக்கல் செய்யணும்னு சொல்லிட்டு மதுரை கிளை உத்தரவு செய்திருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய அந்த ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ஒரு துளி கூட காரணம் இல்லை அப்படின்னா இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா அரசியல் புரிதல் இல்லாதவர்களும் எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமோ அப்படி ஏமாற்றி வருகிறார்கள். ஒரே ஒரு கேள்விதான், சீமானுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை சரி ஓகே அப்படின்னு நம்ம ஏற்கிறோன்னா இதற்கு முன்பு ஏன் இந்த விஷயம் வரலை? இதற்கு முன்பு நாம் தமிழர் கட்சி தொடங்குவதற்கு முன்பு வரைக்கும் சமஸ்கிருதத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பொத்திக்கிட்டு வேடிக்கை தானே பார்த்து கொண்டு இருந்தது இந்த திராவிடம்ங்கிற நம்ம கேள்விக்கு அவங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?